Hi hello friends, welcome back to our channel. குழந்தையை பெற்றெடுத்த அப்புறம் நம்மளோட லைஃப் ஸ்டைல் மறுபடியும் இயல்பு நிலைமைக்கு திரும்பி வரும்னு பெரும்பாலான பெண்கள் நினைக்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் பிரசவத்துக்கு அப்புறம் வர அறிகுறிகளை தவற விட்டுறீங்க. பிரசவத்துக்கு அப்புறம் ஒரு பெண் பலவிதமான சிம்டம்ஸை அனுபவிக்கிறாங்க. அதில் ஒன்று தான் பெண்ணுறுப்பில் ஏற்படுற இரத்தப்போக்கு. பெண்ணுறுப்பில் ஏற்படுற இரத்தப்போக்கு பொதுவாக சில நாட்களுக்கு அப்புறம் தானாகவே நின்றுடும்னாலும் ஒரு பெண் பிரசவத்துக்கு அப்புறம் இரத்தப்போக்கு பற்றியும் குழந்தைய பிரசவத்தை எத்தனை நாட்களுக்கு அது நீடிக்கும் என்பதையும் தான். ஸோ இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரத்தப்போக்கு பொதுவாக ஒரு குழந்தைய பிரசவத்துக்கு பிறகு தான் வரும். ஸோ இதை வந்துட்டு மருத்துவ ரீதியாக பிரசவத்துக்கு பிந்தைய இரத்தப்போக்கு இல்லைன்னா லோச்சியான்னு சொல்லுவாங்க. நார்மல் டெலிவரியாக இருந்தாலும் இல்லைன்னா சிசேரியனில் குழந்தை பெற்றிருந்தாலும் இந்த இரத்தப்போக்கு வரும். இதை வந்துட்டு சில பெண்கள் மாதவிடாயின்னு தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு சாதாரண பீரியட்ஸ்னால் அனுபவிக்காத விஷயங்களில் இந்த இரத்தப்போக்கில் அனுபவிக்கலாம். இது கர்ப்ப காலத்துக்கு அப்புறம் உடலை விட்டு வெளியேற வேண்டிய அதிகப்படியான இரத்தமோ சளி இல்லைன்னா கருப்பை திசுக்களாக கூட இருக்கலாம். இது வந்துட்டு நஞ்சு கொடி ஜாயிண்ட்டாக இருக்கிற இடத்துல இருந்து திசுக்களை பிறப்புறுப்பு இரத்தப்போக்கின் போது அது வெளியேறப்படுறது தான். ஸோ இந்த ரீசன்னால் வழக்கத்தை விட அதிகமான அடர்த்தியான நிறத்திலும் அதிக அளவிலும் வரும். அடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தை பிறந்த பிறகு எத்தனை நாட்களுக்கு ஒரு பெண்ணுக்கு இரத்தப்போக்கு வரலான்னு தான். பொதுவாக ஒரு பெண்ணுக்கு பிரசவ தேதியிலேருந்து 10 நாட்கள் வர இரத்தப்போக்கு வரலாம். இந்த இரத்தப்போக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் மெதுவாக குறைஞ்சு 6 வாரங்கள் வர லேசாக இருக்கும். பெண் உறுப்பில் இருந்து வெளியேற திரவம் வந்துட்டு சிவப்பு நிறத்துலேருந்து பிங்காக மாறி அப்புறம் ப்ரௌன் நிறமாக மாறி கடைசியாக வெள்ளை இல்லைன்னா மஞ்சள் நிறத்தில் வரலாம். இருந்தாலும் இது கர்ப்பகால பிரச்சனைகளை சிக்கல்களை பொறுத்து பெண்ணுக்கு பெண் மாறுபடலாம். ஒரு சில பெண்கள் சிசேரியன் செஞ்சதுக்கு அப்புறம் இந்த இரத்தப்போக்கு எத்தனை நாள்கள் நீடிக்கும் குழப்பமாக இருக்கீங்க. ஆனால் இதற்கான பதில் ஒன்று தான். அதாவது இது 10 நாட்கள் நீடிக்கும். இரத்தப்போக்கின் நிறம் வந்து படிப்படியாக மங்கி மங்கி அதனோட அளவும் குறைஞ்சிரும். ஸோ எல்லாருக்கும் ஒன்று தான். பிரசவத்துக்கு அப்புறம் இரத்தப்போக்கை பாதுகாப்பாக சமாளிப்பது எப்படின்னா, பிரசவத்துக்கு பிந்தைய இரத்தப்போக்கு என்பது வழக்கமான ஒன்று தான். இருந்தாலும் குழந்தையை பிரசவத்த பிறகு பெண்ணுறுப்பில் இருந்து வரும் வெளியேற்றத்தை பார்த்து பயப்படவோ பதட்டம் அடையவோ வேண்டாம். இது சமாளிக்க நீங்கள் தடினமான நாப்கின்களை பயன்படுத்தலாம். தேவைப்பட்ட டயப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் பெஸ்ட் என்னென்னா அடர்த்தியான காட்டன் துணியை வச்சுக்கலாம். இது யூஸ் பண்ணுறனால எந்த ஒரு பாக்டீரியா தொற்றும் வராது.
இது போன்ற நேரத்தில் டாம்பான்களை யூஸ் பண்ணுறதை தவிர்க்கணும். ஏன்னா அது வழியாக பாக்டீரியா, பிற இன்ஃபெக்ஷன் பெண்ணுறுப்பில் கருப்பைக்குள்ளே நுழைய சான்ஸ் இருக்குது. இதனால் நிலைமை மோசமாகலாம். இன்னும் குழந்தை பிறந்த உடனே ஆடம்பரமான உள்ளாடைகளை அணிவதை தவிர்க்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் ஏற்படுற இரத்தப்போக்கு ட்ரெஸ்ஸில் பட்டால் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்கும், அது துவைக்க சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் பழைய உள்ளாடைகளை அணிவது நல்லது. உள்ளாடைகள் வந்துட்டு சுத்தமாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இல்லைன்னா ஸ்பாட்டிங் வரதை தாங்கிக் கொள்கிற அளவுக்கு நல்ல தடினமான துணியாக இருந்தால் கூட ஓகே தான். பிரசவத்துக்கு அப்புறம் போதுமான அளவு ரெஸ்ட் எடுக்கணும். உடல் முழுவதும் குணமடையாமலும் கடினமான வேலைனாலும் அதிக இரத்தப்போக்கு வரலாம். அதனால தான் தேவையான அளவுக்கு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. பிரசவத்துக்கு அப்புறம் இரத்தப்போக்கு ஏற்படுவது கிட்டத்தட்ட அனைத்து பெண்களும் கடந்து செல்லும் ஒரு நிகழ்வு தான். இது பெண்களுக்கு பெண் மாறுபடலாம். இருந்தாலும் பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் இந்த இரத்தப்போக்கு நீண்ட நாள் நீடிச்சா உடனே நீங்கள் டாக்டர்கிட்ட கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த இரத்தப்போக்கின் போது சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா, வெளியேற்றத்தின் போது ஒரு பெண்ணுக்கு பெரிய பெரிய இரத்த கட்டிகள் வரலாம். ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு முறை பெரிய அளவிலான நாப்கின் மாற்ற வேண்டிய அளவில் அதிகப்படியான இரத்தப்போக்கு வந்தால் இது வந்துட்டு தொற்று இல்லைன்னா வேறு பிற சிக்கல்கள் வரலாம். இரத்தப்போக்கின் போது அதிகமான துர்நாற்றம் ஏற்படலாம். மயக்கமோ மூச்சு விடுதலில் சிரமமோ இதயத்தில் படபடப்போ அதிகரிக்கலாம். குளிர், காய்ச்சல், வாந்தி, குமட்டல் வரலாம். பெண்ணுறுப்பில் வீக்கமோ வலியும் ஏற்படலாம். கட்டுப்படுத்த முடியாத இரத்தப்போக்கு ஏற்படலாம். இது போன்ற இரத்தப்போக்கு பொதுவாக கருப்பை மற்றும் நஞ்சு கொடியை இணைக்கும் இடம் இல்லைன்னா கருப்பை வாய் இல்லாட்டி பெண்ணுறுப்பு கிழிந்து போன இடத்திலிருந்து வரலாம். இது அரிதானதாக இருந்தாலும் பிரசவத்துக்கு அப்புறம் வர இரத்தப்போக்கு அதிகப்படியாக இருக்கும்போது அது கண்டு கொள்ளாமல் இருக்கிறது தாயின் ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை. ஸோ இந்த மாதிரி இரத்தப்போக்கோ அறிகுறிகளோ தெரிஞ்சால் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா தாய்மைங்கிறது கடவுள் கொடுத்து பெரிய கிஃப்ட்டு. ஸோ அதுக்கு நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உங்கள் குழந்தை கூட நேரத்தை செலவிட முடியும். ஸோ இந்த வீடியோவில் டவுட் இருந்தால் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.